இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறளை பற்றி. திருவள்ளுவர் தன்னுடைய எட்டாவது அதிகாரத்தில் அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் ரெண்டாவது குறள் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. நல்லா கவனிச்சு கேளுங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த குறளோட விளக்கத்தை பார்த்தீங்கன்னா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்பே கொஞ்சம் கூட இல்லாதவங்க, மற்றவங்க மேல அன்பு செலுத்த முடியாம இருக்கிறவங்க, எல்லா பொருளும் தன்னுடையது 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 அப்படிங்கிற அகம்பாவத்தினால அழிஞ்சு போவாங்க வீணா. அதே அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, அவங்க வச்சிருக்கிற பொருள் எப்பவுமே எல்லாத்துக்குமே பயன்படட்டும், எல்லாமே உங்களுக்கானது தான், எல்லாமே இல்லாதவங்களுக்கானது தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் உதவி செய்வாங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த குறளுக்கான விளக்கத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.